Praise the Lord. நம்ம நிறைய டைம் இப்படி சொல்றோம், என்னன்னா ஆதாம் மட்டும் இந்த உலகத்துல தப்பு பண்ணாம இருந்திருந்தா, பாவம் பண்ணாம இருந்திருந்தா, அந்த பழத்தை சாப்பிடாம இருந்திருந்தா நம்ம இந்த உலகத்துல நல்ல நிம்மதியா வாழ்ந்திருக்கலாம். இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ பாடு, இவ்வளோ தண்டனை எல்லாம் அனுபவிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி நிறைய தடவை நம்ம யோசிச்சிருக்கோம், பேசியிருக்கோம். எப்படி ஒரு மனுஷனுடைய ஆஹ் பாவம், அவன் ஆதாம் செய்த ஒரு மனுஷனுடைய பாவம் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அது பெரிய தண்டனையா மாறிடுச்சு. எல்லாரும் பாவிகளானார்கள். செய்தது என்னவோ ஆதாம் மட்டும்தான், ஆனா பாவம் உலகத்துல வந்துருச்சு. எல்லாரையுமே பாவிகள் அப்படின்ற நிலைமைக்கு பிசாசு கொண்டு போயிட்டான். அது மட்டும் இல்ல, மரணம் என்ற ஒரு விஷயம் நமக்கு நேரிட நேரிட ஆரம்பித்து விட்டது. ஆனா கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒருவருடைய நீதி ஒட்டுமொத்த உலகத்திற்கும் நீதியாய் அமைகிறது. எப்படி ஆதாம் ஒருவனுடைய பாவம் ஒட்டுமொத்த உலகத்தையே பாவிகளாக்கிருச்சோ, அவர் ஒருத்தருடைய, இயேசு கிறிஸ்து ஒருத்தருடைய நீதி நம்ம எல்லாரையும் நீதிமான்களாக்குகிறது. ஆதாம் செய்த பாவம் மரணத்தை தந்தது. இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம் நமக்கு ஜீவனை தருகிறது. நித்திய நித்தியமாய் நாம் உயிரோடு கூட கூட வாழ்கிற ஒரு பாக்கியத்தை நமக்கு ஏசப்பா தந்திருக்கிறாருங்க. ஆதாம் செய்த பாவத்திலிருந்து, அந்த தண்டனையிலிருந்து, அந்த ஆக்கினை தீர்ப்பிலிருந்து, நாம செய்த அநேக பாவத்திலிருந்து, அந்த தண்டனையிலிருந்து, அந்த ஆக்கினை தீர்ப்பு தீர்ப்பிலிருந்து ஆண்டவர் நமக்கு மன்னிப்பை தந்து அதிலிருந்து ஒரு விடுதலையை கொடுத்து நமக்கு ஒரு ஜீவனை தந்து நம்மை நீதிமான்களாக்குகிறார். அவர் ஒருத்தருடைய நீதி தான், நாம நீதிமான்கள் அல்ல. ஆனால் இயேசு கிறிஸ்து நீதிபரரா இருந்ததுனால, அவர் நீதிமானா இருந்ததுனால அந்த நீதியை கர்த்தர் இரக்கமாய் நமக்கும் கொடுக்கிறார். அவருடைய ஜீவனை நமக்கு தந்து நித்திய ஜீவனையே கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அதனால நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அவரை விசுவாசிக்கிறோம். இதை தான் ரோமர் ஐந்து பதினெட்டுல நம்ம வாசிக்கிறோம். ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல, ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. அவரை நம்புங்க, ஏசப்பாவை விசுவாசிங்க. நம்மளுடைய பாவத்திலிருந்து நம்மை விடுவித்து நமக்கு ஜீவனை தந்து நம்மை நீதிமான்களாய் மாற்றுகிறார். God bless you all.